ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சாஃப்டான குலோப் ஜாமுன் 10 நிமிஷத்தில் எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். ஒரு பாக்கெட் எடுத்திருக்கேன். இதை வந்து கொட்டிக்குவோம். நீங்கள் என்ன பிராண்டு வேணாலும் எடுத்துக்கோங்க. இதில் வந்து தண்ணிக்கு பதிலாக பால் காய்ச்சி ஆற வச்சா பால் சேர்த்து பிசைஞ்சால் குலோப் ஜாமுன் வந்து நல்லா சாஃப்டாக வரும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சுக்குவோம். ஒரே இதாக ஊற்றிடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைங்க. இந்த அளவுக்கு சாஃப்டாக பிசைஞ்சுக்கிட்டேன். ரொம்ப டைட்டாகவும் பிசையக்கூடாது, சப்பாத்தி மாவு மாதிரி. இந்த அளவுக்கு சாஃப்டாக இருந்தால் போதும். இதை வந்து ஒரு 5 நிமிஷம் அப்படியே மூடி வச்சுருவோம். சர்க்கரை வந்து 1.5 கப் சேர்த்துக்கிறேன். அதே கப்பில் தண்ணி 1.5 கப் சேர்த்துக்கிறேன். வந்து கரைஞ்சி நல்லா பிசு பிசுப்பு வர வரைக்கும் கொதிச்சா போதும். கம்பி பதம்லாம் தேவையில்லை, நல்லா கொதிக்கட்டும். ஒரு 10 நிமிஷம் ஆகும். நல்லா பிசு பிசுன்னு வந்தோடனே அதை ஆஃப் பண்ணிக்குவோம். பால் கொதிக்கிறதுக்குள்ள மாவு பிசைஞ்சு வச்சு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. அதை உருண்டையாக உருட்டி எடுத்துக்குவோம். ஒரு கிண்ணத்தில் கொஞ்சமாக நெய் எடுத்துக்கிட்டு அதில் கொஞ்சம் கொஞ்சமாக தொட்டுக்கிட்டு உருட்டினோன்னா விரிசல் இல்லாமல் வரும். சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து இந்த மாதிரி நல்லா விரிசல் இல்லாமல் உருட்டி எடுத்துக்குவோம். உங்களுக்கு எந்த சைடில் வேணுமோ அந்த மாதிரி உருட்டிக்கோங்க. இதே மாதிரி எல்லா மாவையும் உருட்டி எடுத்துக்குவோம். உருட்டும் போது ரொம்ப டைட்டாக உருட்டக்கூடாது, கொஞ்சம் லூஸாகவே உருட்டணும். இதே மாதிரி எல்லா மாவையும் உருட்டி எடுத்துக்கிட்டேன். முடிஞ்ச வரைக்கும் ஒரே ஷேப்பாக இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ வந்து எண்ணெயில் பொரித்து எடுத்துக்குவோம். பாகு கொதிச்சிச்சான்னு பார்ப்போம், கரெக்டாக வந்துருச்சான்னு பார்ப்போம். பாகில் ஏலக்காய் பொடி 1/4 ஸ்பூனை விட கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கிறேன் ஃப்ளேவருக்காக. இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். அது நல்லா கொதிச்சிருச்சு. இப்படி தொட்டு பார்க்கும்போது லேசாக பிசு பிசுன்னு இருந்தால் போதும். பாகை வந்து இறக்கி வச்சுக்குவோம். எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும். நல்லா சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு குலோப் ஜாமுனை போட்டுக்குவோம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரித்து எடுத்துக்குவோம். உடனே கரண்டி போட்டுறக்கூடாது, கொஞ்சம் நேரம் வேகட்டும், அதுக்கப்புறமா கிண்டி விடணும். இப்போ கரண்டியை வச்சு லேசாக அந்த மாதிரி திருப்பி விடணும். நல்லா பொன்னிறமாக ஆகிற வர மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக விடணும். நல்லா இந்த அளவுக்கு பொன்னிறமாக வெந்ததுக்கப்புறமா எண்ணெயை நல்லா வடிச்சிட்டு எடுத்துக்கணும்.
இதே மாதிரி எல்லா குலோப் ஜாமுனையும் போட்டு எடுத்துக்குவோம். எல்லா குலோப் ஜாமுனையும் பொரிச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ பாகு சூடாக இருக்கும்போதே இதை எல்லாத்தையும் போட்டுருவாங்க. போட்டு மூடி வச்சுருவோம். அப்படியே அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் வரை நல்லா ஊறட்டும். ஊறினா சாஃப்டான குலோப் ஜாமுன் ரெடி ஆகிடும். ஒரு மணி நேரம் கழித்து எடுத்து பார்ப்போம். சாஃப்டான குலோப் ஜாமுன் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.